வணக்க நேயர்களே, நம்ம யூடியூப் சேனல்ல வந்துங்க சோப்பு சம்பந்தமா நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறோம், நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்கிறோம். எல்லாத்துக்கும் இன்னொரு சந்தேகங்க, நாங்க பவுடர்ல சோப்பு செய்யணுங்க, அதுக்கு நீங்க ஃபார்முலா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இப்ப எக்ஸாம்பிள் வந்து நம்ம மஞ்சிஸ்தா சோப்புக்கு ஃபார்முலா சொல்றேங்க, நோட் பண்ணிக்கங்க. நீங்க இருந்தாலும் அளவுகள் நாங்களும் கொடுக்குறோங்க. இப்ப தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வெண்ணெய். இதுல வந்து பாருங்க, ஐம்பது கிராம் விளக்கெண்ணெய், ஐம்பது கிராம் வெண்ணெய், தொள்ளாயிரம் கிராம் வந்து தேங்காய் எண்ணெய். இப்ப பாருங்க, ஆயிலோட வெயிட் ஆயிரம் கிராம் ஆயிடுச்சு. இதுல வந்து நூத்தி ஐம்பது கிராம் நீங்க மஞ்சிஸ்தா பவுடரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அதுக்கு பிறகு நூத்தி அறுபத்தஞ்சு கிராம் கேஸ்டிக் சோடா, முன்னூத்தி ஐம்பது கிராம் ஆர்ஓ வாட்டருங்க. இதை ரெண்டையும் ரூம் டெம்பரேச்சர்ல வச்சுட்டு நீங்க மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு பென்சில் நீடில் இருக்குது பாத்தீங்களா, அது போல ஊத்திக்கிட்டு நல்லா கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸ் கலக்கணுங்க. கலந்தோம்னு வச்சுக்கோங்க, அருமையான சோப்பு கிடைக்குங்க. இதே போலதான் நாங்களும் செய்யறோங்க, நீங்களும் செய்யுங்க. நல்லா கலக்கிக்கிட்டுங்க. நம்ம திக்னஸ் எப்போதும் சொல்ற மாதிரி நல்லா பதம் வந்ததுக்கு பிறகு நீங்க பர்ஃப்யூமை ஊத்துணுங்க. பர்ஃப்யூமை ஊத்திட்டு மோல்டில் ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு தரமான சோப்பு கிடைக்கும். ஆனா குவாலிட்டி கம்மியா தான் இருக்குங்க, சரிங்களா? இது போல நிறைய சோப்பு தகவலை கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.